நண்பர்களுக்கு வணக்கம். தக்காளி வளர்ப்பில் இறுதி கட்டமாக கொடுக்க வேண்டிய உரங்கள் ரெண்டு. ஒன்று கால்சியம், இன்னொன்று பொட்டாசியம். இதை ரெண்டு விதமாக கொடுக்கலாம். திட உரமாகவும் கொடுக்கலாம், திரவ உரமாகவும் கொடுக்கலாம். காய்கள் காய்க்க ஆரம்பித்த நேரத்தில் கொடுக்குறோம் அப்படின்னா திட உரமாக கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், காய்கள் ஒன்று பழுத்தும் ஒன்று பழுக்காமையும் பழுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த லெவலில் திரவ உரமாக கொடுத்தோன்னா இந்த செடிகள் ஈஸியாக உடனடியாக எடுத்துக்கும். இப்போ நாம் இந்த கால்சியத்துக்காக ஒரு மூலிகையை தான் பயன்படுத்த போகிறோம். பொட்டாசியத்துக்கு ஆஸ் யூஷுவல் ஒரு உரம் எடுத்துக்க போகிறோம். இது ரெண்டையும் சேர்த்து இப்போ நம்ம செடிங்களுக்கு இந்த உரத்தை கொடுக்கலாம் வாங்க. இந்த தக்காளி செடிக்கு இந்த ஸ்பெஷல் உரத்தை இப்போ வந்து நாம் கொடுத்துருவோம். ஒரே தக்காளி செடியில் எவ்வளவு காய்கள் இருக்குது பாருங்கள். இது வந்து சிகப்பு தக்காளி வகையை சார்ந்தது தான். ஒரு சின்ன க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கோம். இப்போ இந்த உரத்தை இதுக்கு கொடுத்துடலாம். இந்த சமயத்தில் இந்த மாதிரி உரம் தான் தக்காளி செடிகளுக்கு கொடுக்கணும். கொடுத்து விட்டுறோம். கொடுத்தாச்சு. இந்த தக்காளி செடியில் இப்போ தான் காய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இங்க பாருங்கள், நிறையா காய்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த செடிக்கும் இந்த உரத்தை கொடுத்து விட்ருவோம். இங்கே பாருங்கள், இது ஒரு தக்காளி செடி. இதில் பாருங்கள் எவ்வளோ காய்கள் இருக்குது. இது கொடி வகையை சார்ந்தது. அதனால் இந்த கொடி ரொம்ப தூரம் போயிருக்கு. மடக்கி விட்ருக்கோம். அப்படி இல்லைன்னா இது நெட்டு மேலேயே ஏறி இருக்கும். எவ்வளோ தூரம் வருது பாருங்கள். இதோட அடிபாகம் இங்கே இருக்குது பாருங்கள். அடிபாகத்துலேயும் தளைஞ்சு காய்கள் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த மாதிரி தக்காளி செடிக்கும் இந்த பருவத்தில் இந்த ஸ்டேஜில் தக்காளிகள் இனிமேல் பழுக்க வேண்டியதுதான். அதனால் இதுக்கும் அந்த உரத்தை நம்ம கொடுத்து விட்ருவோம். இது கொஞ்சம் பெரிய செடியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கூட கொடுத்து விட்றலாம். இன்னொரு செடியிலையும் தக்காளி காய்கள் நிறையா இருக்குது பாருங்கள். அந்த செடிக்கும் கொடுத்து விட்டுறலாம். அந்த செடி இந்த க்ரோ பேக்கில் இருக்குது. இங்கே ஊற்றி விட்டுறலாம். காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிருக்கிற எல்லா தக்காளி செடிகளுக்கும் இந்த உரத்தை கொடுத்து விட்டுறலாம். இப்போ தான் காய்கள் கொத்து கொத்தாக பிடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த உரத்தை தயாரிக்கிறதுக்கு தேவைப்படுறதுல இந்த முதல் பொருள் வந்துட்டு துத்தி செடி. இது செம்பருத்தி குடும்பத்தை சேர்ந்தது. இது ஒரு சிறந்த மூலிகை. சித்தா ஆயுர்வேத மருத்துவத்தில் இதை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இது வந்து ஒரு பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். 8 விதமான துத்தி இருக்குது. அதில் வாசனை துத்தியை தான் நாம் எடுத்திருக்கோம். இந்த துத்தியோட இலை, வேர், பட்டை, பூ எல்லாமே மருந்தாக பயன்படும். இது தசைகளுக்கு பலத்தை கொடுக்கறதுனால இதை அதிபலா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை உரமாக மாற்றுறதை பார்க்கலாம் வாங்க.
இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் சத்து நுண்கிருமிகளை அழிக்கும். இந்த வாசனை துத்தின்னு ஒரு வகை இருக்குது. அது நம்ம தோட்டத்தில் பயன்படுத்தும் பொழுது பூச்சிகளை, தீமை செய்யும் பூச்சிகளை விரட்டி அடிக்கும். இதில் இருக்கக்கூடிய கால்சியம் செடிகளுக்கு உரமாகவும் பயன்படும். செடியின் ஒரு பாகத்திலிருந்து மற்ற பாகத்துக்கு சத்துக்களை அனுப்புறதுக்கு இந்த கால்சியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். துத்தியின் பூக்களையும் காய்களையும் இங்கே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது மஞ்சள் நிறமான பூக்கள், நடுவில் வந்துட்டு சிகப்பாக இருக்கும். இந்த பூ அப்படியே நம்ம செம்பருத்தி பூ மாதிரி அமைப்பை கொண்டது. இந்த காயை பார்த்திங்கன்னா விளிம்பில் இந்த பிளவுகளோட கூடிய ஒரு தோடு, அருமையான தோடு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. தக்காளி செடிகளுக்கு காய்கள் காய்க்கிற சமயத்தில் கால்சியம் சத்து ரொம்ப அவசியம். அப்போ தான் காய்கள் வெடிப்பு இல்லாமல் அழுகல் இல்லாமல் நமக்கு கிடைக்கும். அதனால் இதில் இருந்துட்டு இந்த துத்தி இலைகளில் இருந்து ஒரு திரவ உரம் தயாரித்து அதை எப்படி செடிகளுக்கு, தக்காளி செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த எல்லாத்தையும் இலையெல்லாம் ஆஞ்சு வச்சுருக்கோம். கொஞ்சம் நேரம் ஆகிட்டதுனால எல்லாம் வாடி போயிடுச்சு. இந்த இலைகளையெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது பாருங்கள் எவ்வளோ நல்லா அரைப்பட்டிருக்கு. இதை எடுத்து இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுக்கலாம். அப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டு கடைசியில் தண்ணியை ஊற்றி கழுவி ஊற்றிக்குவோம். இது நல்லா கெட்டியாக அரைச்சிட்டதுனால கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவி ஊற்றிக்குவோம். ஊற்றியாச்சு. இதுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரை போடுறதுனால இதை நாம் ஃபெர்மெண்ட் பண்ண வைக்கும் பொழுது அதில் வளரக்கூடிய நுண்ணுயிரிகளுக்கு உணவாக பயன்படும். நாட்டு சர்க்கரையிலையும் இரும்பு சத்து இருக்கிறதுனால அது செடிகளுக்கு இந்த ஃபோட்டோசிந்தசிஸ், அதுக்கு அதாவது ஒளிச்சேர்க்கைக்கு உதவும். இதெல்லாம் போட்டுட்டு நாம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி வச்சிடலாம். தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது சாப்பிட்ற பொருள் தான், மருந்தும் கூட. அதனால் கையை வச்சு கலக்கிறதுல எந்த பாதகமும் இல்லை. கலந்து விட்டுட்டோம். இதை மூடியை போட்டு மூடி ஒரு நிழலான இடத்துல ஒரு வாரம் வச்சுருக்கலாம். அதுக்கு மேலே கூட வச்சுருக்கலாம். சர்க்கரை போடுறதுனால நமக்கு கெடாது. நாம் இப்போ தைப்பட்டத்துக்காக நட்டிருக்க தக்காளி செடிகள் பூத்து காய் காய்க்கும் பருவத்தில் பிஞ்சுகள் வந்த பிறகு இந்த கால்சியத்தை நாம் தக்காளி செடிக்கு கொடுக்கலாம்.
இந்த இலைகள் பச்சை நிறமாக இருக்கிறதுனால மண்ணுக்கு வேண்டிய உரமாகவும் பயன்படும். அடுத்து இதில் இருக்கிற எண்ணெய் சத்து நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய கிருமிகளையும் அழிச்சிரும். எல்லா வகையிலையுமே இந்த துத்தி செடி மனிதர்களுக்கு எவ்வளவு பயன்படுதோ அதே மாதிரி செடிகளுக்கும் உரமாகவும் பூச்சி விரட்டியாகவும் பயன்படும். தக்காளி காய்க்கும் சமயத்தில் கொடுக்க வேண்டிய உரங்கள் ரெண்டு. அந்த ரெண்டு உரங்களும் மிக மிக முக்கியம். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னாக்க, இங்கே பாருங்கள், இது சாம்பல். சாம்பலில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது. அது தவிர கால்சியம், மெக்னீசியம், அயன் சத்துக்களும் இருக்குது. இந்த பொட்டாசியம் சத்து தான் இந்த காய்கள் அது பிஞ்சுகள் உதிராமல் இருக்கிறதுக்கு உதவி பண்ணும். காய்கள் நல்லா திரட்சியாக பெருத்து வருவதற்கும் இந்த சாம்பலில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் உதவியாக இருக்கும். அடுத்து அதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் பார்த்தோம்னா தொடர்ந்து இலைகள்லாம் ஃபோட்டோசிந்தசிஸ் செய்கிறதுக்காக, பச்சையத்தை உருவாக்குறதுக்காக அது வேலை செய்யும். அதில் இருக்கக்கூடிய கால்சியம் வேர்களை நல்லா உறுதியாக வச்சுக்கிறதுனால இந்த செடிகள் நல்லா ஸ்ட்ராங்காக ஆரோக்கியமாக இருந்து தொடர்ந்து காய்க்கிறதுக்கு உதவி பண்ணும். இரும்பு சத்தும் அந்த பசுமையாக செடிகள் இருக்கிறதுக்கு ஃபோட்டோசிந்தசிஸ்க்கு உதவி பண்ணும். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாட்டிலில் நாம் தயாரித்து வச்ச இந்த துத்தி இலை கரைசல் இருக்குது. இந்த துத்தி இலை கரைசல் தயார் பண்ணி ஒரு 10 நாள் ஆகுது. பாருங்கள் எந்த அளவுக்கு அது ஃபெர்மெண்ட் ஆகியிருக்கு. அவ்வளவு நுண்ணுயிரிகள் அது மேலே வளர்ந்துருக்கு. அடியில் அதோட சாறு வந்து இறங்கியிருக்கு. இந்த துத்தி இலையில் கால்சியம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. கால்சியம் தக்காளிக்கு கொடுக்கறதுக்காக நம்ம பல்வேறு விதமான உரங்களை முன்னாடியெல்லாம் கொடுத்துருக்கோம். அதாவது ராக் ஃபாஸ்பேட்டு, முட்டை ஓட்டு தோல், தயிர், இந்த மாதிரி நிறைய பொருள்களை கால்சியத்துக்காக கொடுத்துருக்கோம். கேழ்வரகு மாவை கூட கரைச்சி கொடுத்துருக்கோம். ஆனால் இப்பொழுது வந்துட்டு நாம் இந்த துத்தி இலை கரைசலை எடுத்து வச்சுருக்கோம். துத்தி இலைகளில் கால்சியம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த எலும்பை பலப்படுத்தக்கூடியது மனிதர்களுக்கு. அந்த மாதிரி செடிகளுக்கும் இந்த வேர்களையும் தண்டுகளையும் பலப்படுத்தக்கூடியது. அடுத்து தக்காளியில் வந்துட்டு இந்த பேசல் ராட் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த கால்சியம் ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ இது ரெண்டையும் கலந்து இந்த சமயத்தில் காய்கள் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்குது. எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த துத்தி இலை கரைசலை ஒரு குச்சியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்குவோம். கலந்து விட்டுட்டு இங்கே ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது ரெண்டையுமே சேர்த்து 10 லிட்டர் அளவுக்கு டைல்யூட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த தண்ணியில் இதை ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுறணும்.
இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் இதில் வந்துட்டு நம்ம சாம்பலையும் போட்டுடலாம். சாம்பலை போட்டுட்டு நல்லா கையாலேயே கலந்து விட்டுறலாம். சாம்பலும் பூச்சி விரட்டி தான். இந்த சாம்பலில் இந்த கறியும் நாம் எரிச்சிருக்கோம்ல, செடி கொடிகள் கட்டைகளை போட்டு எரிச்சதில் இந்த கறியும் இங்கே இருக்குது பாருங்கள். இது சார்கோல். இதுவும் கார்பனுக்கு வேணும், அந்த கார்பனுங்கிற சத்தை கொடுக்கும். கார்பன் சத்து மண்ணில் காற்றோட்டம் ஏற்படுவதற்கும் நீர்பிடிப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுக்கும் உதவி பண்ணும். அதனால் இந்த கரைசலை இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி செடிகள், காய்கள் காய்ச்சிக்கிட்டு இருக்க செடிகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அரை அரை லிட்டர் கொடுத்து விட்டுறலாம். இந்த மாதிரி சிறப்பான உரம் கொடுத்துருக்கிறதுனால இந்த தக்காளி செடிகள் எல்லாம் அதிக அளவில் காய்ச்சி பழுக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.